இந்த எசேக்கியேல் சிறையிருப்பின் காலத்துல கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற நபராக காணப்பட்டார். முன்புள்ள நாட்கள்ல பார்க்கும்போது இந்த சிறையிருப்பின் ஊழியங்கள் அதிகமாக சபைகளில் காணப்பட்டது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிறையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் போய் பார்த்து ஊழியங்களை செய்கிற எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கிறோம். முன்னுள்ள நாட்கள்ல சிறைச்சாலையின் ஊழியங்கள் வாசல் திறந்திருந்தது. ஆனா இந்த நாட்கள்ல சிறைச்சாலையின் ஊழியங்களோ சிறையிருப்பின் ஊழியங்களோ செய்கிறதற்கு அநேக தடைகள் காணப்படுகிறது. அநேகர்னால சிறையில் உள்ளவங்களை போய் பார்க்கணும், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும், அவங்கள சரிப்படுத்தணும், ஆண்டவர் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி அநேகர் முயற்சி பண்ணினாலும் இந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட ஊழியங்கள் ரொம்ப குறைந்து விட்டது. ஆனாலும் ஒரு சில பிள்ளைகள் மறைமுகமாக சிறைப்பட்டு இருக்கிற பிள்ளைகளை போய் சந்திக்கிறாங்க. சிறைப்பட்டு இருக்கிற பிள்ளைகிட்ட போய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறாங்க. சிறைச்சாலையில போய் அநேக தடைகளை தாண்டி மறைமுகமா ஊழியம் செய்கிறாங்க. ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள், நீங்க ஆண்டவருக்காக அநேக தடைகளை தாண்டி சிறைச்சாலையினுடைய ஊழியங்களை நீங்க செய்யலாம். கர்த்தர் உங்களோடு இருந்து நீங்க செய்கிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.